வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றன்றைய தினம் சூரிய உதயம் எந்த நாழிகைக்கு வருகிறதோ அதன்படிதான் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் அனைத்திலுமே தினந்தோறும் நேரமானது மாறும். அதாவது அந்த நாட்களில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள், கரணங்கள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் நேரம் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதன் பிரகாரம் அனைவரும் கடைபிடித்தீர்களேயானால் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று அவர்கள் எழுதி இருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 7ஆம் நாள் 20/5/2024 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அதற்கு முன்னால் இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், பிரதோஷத்திலேயே மிகவும் முக்கியமாக கருதப்படுவது சோமவார பிரதோஷம். ஏன்னா சோமவாரம்னாலே திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில் பரமேஸ்வரருக்கு உகந்த நாள். அந்த பரமேஸ்வரருக்கு உகந்த நாள்லேயே பிரதோஷம் வரதுனால நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை நேரத்தில், அதாவது பிரதோஷ வேளையில் சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகள் கலந்து கொண்டு சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்று அக்னி நட்சத்திரம் 17ஆம் நாள். இன்று அக்னி நட்சத்திரம் 17ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 20/5/2024. சூரியோதயம் காலை 5:53. அயனம் உத்தராயணி, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துவாதசியாம், துவாதசி திதி 26 நாழிகை 49 வினாடி, மாலை 4:37 வரை. அதன் பிறகு திரையோதசியாம், திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம், துவாதசி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம், துவாதசி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதற்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு பிதற்கர்மாக்களை செய்ய வேண்டும்.
அதேபோல் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்துமே ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நமது பித்ருக்கள் முன்னோர்கள் இறந்த மரணித்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது நமது பித்ருக்கள் முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயம் வரும். இது வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது இந்து வாசரை, சோமவாசரை, கிழமை திங்கள் கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், 60 நாழிகை நாள் முழுவதும். அதாவது இன்றைய தினம் வைகாசி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனித பிறவியாக பிறந்தவர்கள் அனைவருமே நாம் ஜனனமெடுத்த பிறந்த அந்த நாளிலே அந்த நேரத்திலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல், 100 கோடி மடங்கு அதற்கு மேல் தாராளமாக சுபபலன்கள் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன் வரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட உண்மைதான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் 17ஆம் நாள், சுக்லபக்ஷ வளர்வரே பிரதோஷ விரதம் வியசிரா. இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாள். இன்றைய ராகு காலமானது காலை 7:23 முதல் 8:53 வரை. யமகண்டமானது காலை 10:23 முதல் 11:53 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:23 முதல் 2:53 வரை நல்ல நேரம். இன்று அக்னி நட்சத்திரம் 17ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். பூரபுரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:07 முதல் காலை 10:40 வரை சந்திராஷ்டமம். பூரபுரோட்டபதா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:40 முதல் மாலை 5:13 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:13 முதல் இரவு 11:46 வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:46 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6:20 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.